சிறகடிக்க ஆசை சீரியலில் அடுத்ததான் என்ன ஆக போகுது அப்படின்னா, இப்போ அருண் வந்து அந்த திருடனை பிடிக்கல அப்படின்ற விஷயம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு. போலீஸும் ஃபோன் பண்ணி செம்மையாக திட்டினாரு. இதில் அருண் அம்மா கூட நீ பண்ணதான்ப்பா தப்பு, நீ வந்து முத்து பேரை சொல்லியிருக்கணும், நீ சொல்லாதது உன் மேலே தான் தப்பு இருக்குது, நீ சொல்லியிருந்த அப்படின்னா முத்துவுக்கு உன் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் கிடச்சிருக்கும், நீயே வந்து வந்த சான்ஸை மிஸ் பண்ணிட்ட அப்படின்ற மாதிரியும், இனிமே உனக்கும் முத்துக்கும் வந்து இந்த பிரச்சனை இப்போதைக்கு தீராது, ஸோ நான் உனக்கு வேறு பொண்ணை பார்க்குறேன், நீ சீதாவை மறந்துடு அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. இப்போது அருணுக்கு வேறு வழி இல்லை. இப்போ என்ன பண்ணுறா அப்படின்னா ஒரு முடிவு எடுக்கிறாரு. மீனாவை பார்த்து பேசி, இப்போ எங்கள் வீட்லேயும் பொண்ணு பார்க்குறாங்க, முத்து வந்து இந்த இந்த கல்யாணத்துக்கு வந்து ஒத்துக்க போகிறது கிடையாது, ஸோ அதனால் நானும் சீதாவும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் தான் உதவி பண்ணணும் அப்படின்னு இப்போ சீதா பக்கம் பிரச்சனையை திருப்பி விட்டுட்டார். இது நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மீனாக்கும் முத்துக்கும் ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்றது வரும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம எதிர்பார்த்த மாதிரியே இப்போ ரோகிணிக்கு அடுத்த ஆப்பு ரெடி ஆகிடுச்சு. ஸோ சிந்தாமணி வந்து ஏதோ பார்ட்டி வச்சு இப்போ அங்கே வந்து விஜயாவை கூப்பிட்டுருக்காங்க. அந்த பார்ட்டிக்கு விஜயா வந்து அந்த செயினை போட்டு போகும், அங்கே அது ஏன் செயின் அப்படின்ற மாதிரி ஒருத்தவங்க கண்டுபிடிச்சி கேட்குறாங்க.